ஒரு மனிதர் எப்படி வாழ்வாரோ அப்படித்தான் அல்லாஹ் மரணத்தை கொடுக்குகிறார் கொடுக்கிறான் நாங்கள் பாவத்தினுடைய அந்த விழுதுகளில் பாவத்தினுடைய ஆள் கிணறுகளில் கிடந்து நாங்கள் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம் என்று சொன்னால் பாவம் செய்த நிலையிலேயே எங்களினுடைய மரணங்கள் வரும் அதனால் தான் பாவத்தின் தௌபாவிற்கான முதல் நிபந்தனை என்னவென்று சொன்னால் அந்த பாவத்தை விட்டு நாம் வெளியேற வேண்டும் அந்த பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அல்லாஹ் நம்மை பாதுகாக்கட்டும் நாம் தௌபா செய்வது என்பது அந்த தௌபாவிற்கு நாம் மோசடி செய்து கொண்டிருக்க கூடிய ஒரு காரணம் இரண்டாவதாக எந்த மாதிரி அதை நினைத்து வருந்தவேன் நான் செய்த அந்த காரியத்தை நினைத்து வருத்தம் ஏற்பட வேண்டும் அல்லாஹுடத்தில் கண்ணீர் வெடிக்க வேண்டும் அல்லாகுவே நீ எனக்கு அருள்களை பொழிந்தாய் அல்லாகுவே நான் உனக்கு மாறு செய்த பொழுதும் கூட எனது பாவங்களை நீயே மறைத்திருக்கிறாய் நம்ம மாறி சொல்வார்கள் நாம் அனைவரும் நிர்வாணமானவர்களே அல்லாஹ் நம்மை மறைக்காவிட்டார் என்னுடைய அந்தரங்கங்களை எல்லாம் வெளிப்படுத்தி விட்டால் ஒரு தாய் ஒரு மனிதனை நேசிக்க மாட்டாள் சகோதரர். என்னுடைய அந்தரங்கத்தை எல்லாம் வெளிப்படுத்தி விட்டால் எனது மனைவி என்னுடைய வாழ மாட்டார். என்னுடைய தாய் என்னுடைய அந்தரங்கத்தை அல்லாஹ் எனக்கு வெளிப்படுத்தி விட்டால் அல்லாஹ் ஹு சித்திருன் அல்லாஹ் மறைக்கக்கூடியவன் അല്ലാവിടത്തിൽ കതറ ഉണക്ക് എത്രയോ പാവങ്ങളെ നാട്ടുകാ വാനം ഭൂമിയിൽ എന്ന് ഉണക്ക് അറിയുക